ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாய்ப்பு. இன்று நீங்கள் செய்வது உங்கள் எதிர்காலத்தை மாற்றும் முதல் படி. இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் ஆறு புதன்கிழமை. உங்களுடைய ராசி என்ன சொல்லுதுன்னு இன்றைய ஒளியின் ஓசை சேனல்ல பார்க்கலாம். முதலாவதாக மேஷம். சமநிலை அமைதி இன்று முக்கியம். பொறுமையுடன் எதையும் அணுகுங்கள், வெற்றி உண்டாகும். இன்றைக்கு எந்த காரியமாவது செய்யணும்னு மனசுல நினைச்சிருந்தீங்கன்னா அதுக்கு எஸ். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் பதினான்கு. பரிகாரம் ஒரு கிளாஸ் நீரை பிரார்த்தனையுடன் குடிக்கவும். ரிஷபம். குறைபாடுகள் மனசோர்வு இருக்கலாம். ஆனால் ஆதரவாளர்கள் அருகிலேயே இருக்கிறார்கள். உதவியை ஏற்கவும். இன்றைக்கு எந்தவித நிகழ்ச்சியையும் தள்ளி போடுவது சிறந்தது. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, எண் ஐந்து. பரிகாரம் யாராவது ஒருவருக்கு ஒரு பசுமை உணவுப் பொருளை வழங்குங்கள். மிதுனம். கட்டுப்பாடு மற்றும் திட்டமிடல் உங்களை வெற்றிக்கு கொண்டு செல்லும். முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, எண் நான்கு. பரிகாரம் உங்கள் வேலை மேசையை சுத்தம் செய்து ஒரு புதிய நோட்ல ஒரு பக்கத்தை தொடங்குங்கள். கடகம். கடந்த கால இழப்புகளை விட்டுவிட்டு இன்னும் உங்கள் அருகில் இருக்கும் வாய்ப்புகளை பாருங்கள். மன அழுத்தம் குறையும். முக்கிய முடிவுகள் இன்று வேண்டாம். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு, எண் ஐந்து. பரிகாரம் தண்ணீர் அருகில் வைத்து ஒரு நிமிடம் அமைதியாக இருங்கள். சிம்மம். சண்டை அல்லது கருத்து வேறுபாடுகள் தவிர்க்க வேண்டியது. நம் நம்பிக்கையே நமது ஆற்றல். முக்கிய முடிவுகளை இன்று எடுக்க வேண்டாம். அதிர்ஷ்ட நிறம் கிரே, எண் ஐந்து. பரிகாரம் ஒருவருடன் மன்னிப்பும் அமைதியும் பகிருங்கள். கன்னி. நம்பிக்கையான செய்தி வரும். புதிய ஆட்கள் உங்களை நேசிப்பார்கள். ஒரு தைரியமான முயற்சி வெற்றி தரும். முக்கிய காரியங்களை இன்று செய்யலாம். அதிர்ஷ்ட நிறம் நீலம், எண் பதினொன்று. பரிகாரம் குழந்தை அல்லது செல்ல பிராணிக்கு சிரிப்பு வரும் ஒரு செயலை செய்யவும். துலாம். அழகு, சுகம், குடும்ப பாசம் நிறைந்த நாள். உங்கள் சிரிப்பே மற்றவர்களுக்கு உதவியாக இருக்கும். முக்கிய முடிவுகள் இன்று எடுக்கலாம். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, எண் மூன்று. பரிகாரம் பூக்களை வீட்டில் வைத்து அலங்கரித்து மனதுக்கு அமைதி கொடுங்கள். விருச்சிகம். நீங்கள் எதிர்க்கும் சவால்களை நம்பிக்கையுடன் சமாளிக்க வேண்டும். தைரியமாக நிற்பது வெற்றி தரும். இன்று முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், எண் ஏழு. பரிகாரம் உங்கள் முனைப்பை எழுதிக்கொண்டு உங்கள் முன்னேற்றங்களை பாருங்கள். தனுசு. புதிய தொடக்கம். இன்று ஒரு புதிய வாய்ப்பு திறக்கும். செயலில் கவனம் செலுத்துங்கள். முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, எண் ஒன்று. பரிகாரம் ஒரு புதிய எண்ணம் மனதில் வந்தவுடன் அதை எழுதி வையுங்கள். இது ஒரு விதை போன்றது.
மகரம், குடும்ப மகிழ்ச்சி, வெற்றி கொண்டாட்டம், சந்தோஷ செய்தி காத்திருக்கிறது. மனம் நிறைந்த நாள். முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், எண் நான்கு. பரிகாரம் குடும்பத்துடன் சிரித்து பேசுங்கள். இதுவே சிறந்த வழிபாடு. கும்பம், புதிய ஆர்வம், பயணம் அல்லது செய்தி கிடைக்கலாம். இன்று ஒரு முக்கிய வாய்ப்புகள் உங்கள் கையில் இருக்கலாம். முக்கிய முடிவுகளும் எடுக்கலாம். அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு, எண் பத்து. பரிகாரம் இயற்கையில் ஐந்து நிமிடம் நடைபயிற்சி செய்யுங்கள். மீனம், உறவுகளில் நல்ல முடிவுகள், புரிதல் வரும் நாள். காதல் மற்றும் ஒற்றுமை பலம் தரும். முக்கிய முடிவுகள் இன்று எடுக்கலாம். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, எண் ஆறு. பரிகாரம் மனதில் உள்ள ஒருவருக்கு திறந்த மனதுடன் நன்றி தெரிவிக்கவும். இந்த நாளை நம்பிக்கையுடன் எதிர்கொள்ளுங்கள். உங்கள் ராசி பலன் எப்படி இருந்தது என்பதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி நம் ஒளியின் ஓசை சேனலை தொடருங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவிகா சுகுமாரன். நன்றி, வணக்கம்.